வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு மிகவும் நன்றி. கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கும்பராசி காலபுருஷ தத்துவப்படி பதினொன்றாவது ராசி. இதன் ராசி அதிபதி சனி. இது ஒரு ஆண் ராசி, காற்று ராசி. பொதுவாக இவர்களின் கைகள் நீண்டு அழகாகவும் மென்மையாகவும் இருக்கும். முட்டை வடிவமான முகம் இருக்கும். இவரது கழுத்து முதுகு பக்கங்களில் மச்சம் இருக்கும். மிகப்பெரிய ஞானிகளும் சிந்தனைவாதிகளும் பிறந்த ராசி இது. பன்னிரண்டு ராசிகளிலேயே மறைபொருள் ஆர்வம் அதிகம் உள்ள ராசி இது. விருச்சிகமும் கும்பமும் மட்டுமே மறைபொருளில் அதிக ஆர்வம் உள்ள ராசி. எதிர்பாராத பயணம் உண்டு. வீட்டில் அமைதி இராது. லட்சியவாதிகள். இவர்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள் சாதகமாக அமைந்தால் மனித குலம் முன்னேறவும் சிறப்பாக வாழவும் தேவையானவற்றை செய்வார்கள். இவர்களுக்கு உறவினர்களை விட நண்பர்களே முக்கியம். இவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை குறைவு. சில பேர் நாத்திகவாதிகள். கடவுள் நம்பிக்கை குறைவாக இருந்தாலும் சக மனிதர்களை பின்பற்றி இவர்கள் வாழ்வார்கள். குடும்பம். இவர்கள் ஒரு காரியத்தை செய்ய முடிவெடுத்து விட்டால் குடும்ப சூழ்நிலை, நேரம் போன்ற எதையும் பொருட்படுத்த மாட்டார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக எதையும் செய்பவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தால் பெரும் புகழும் அதிர்ஷ்டமும் உண்டு. சீரும் சிறப்பும் கிடைக்கும். காதல். இவர்கள் காதல் விஷயத்தில் வித்தியாசமானவர்கள். தனது லட்சியம் நிறைவேற எந்த விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்பவர். சுதந்திரத்திலும் நடவடிக்கையிலும் வேறு யாரும் தலையிட அனுமதிக்க மாட்டார்கள். காதல் உண்மையான காதலாக இருக்கும். ஆனால் காதல் தான் வாழ்க்கை என்று அவர்களிடம் முக்கியத்துவம் இருக்காது. கும்பராசிக்காரர்களின் காதல் ஈர்ப்பு சில நேரங்களில் விபரீதத்தில் முடியும். படிப்பு வேலையில் சிறந்த நிலையை அடைந்த பிறகே காதலை தெரிவிப்பது உத்தமம். திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையானது பெரும்பாலும் சிம்மராசி சிம்ம லக்ன அன்பர்கள் துணையாக வருவார்கள். தனக்கென ஒரு கொள்கையை வைத்து கொண்டு வாழ்பவர் இவர். இதனை தனது துணையும் கடைபிடிக்க வேண்டும் என்று விரும்புவார். மனதைரியம் மிக்கவர். தனது துணையை மிக மகிழ்ச்சியாக வைத்திருப்பவர். கும்பராசிக்காரர்கள் புதுமையை விரும்பியாக இருப்பார்கள். mithunam, thulam, viruchigam இவர்களை துணையாக கொண்டால் இல்லறம் நல்லறமாகும். இவர் நல்ல காதலராகவும் துணையாகவும் இருப்பார் என்பது நிச்சயம். தொழில் வேலை. கும்பராசிக்காரர்கள் பொறியியல், விஞ்ஞானம், புதிய தொழில்நுட்பங்களை கண்டறிவார்கள். எந்த வேலையும் செய்யும் வகையில் ஆற்றல் பெற்றிருப்பார்கள். சைக்கியாட்ரிக், ஜோதிடம், ஆன்மீகம், ஆசிரியர் பணி, ஆராய்ச்சித்துறை, விண்வெளித்துறை, விமானத்துறை, நிர்வாகம், வாயு பொருட்கள் விற்பனை, ஆகாய தொடர்பு, பாதுகாப்புத்துறை, தீயணைப்புத்துறை, சிறைச்சாலை, தொல்பொருள் ஆராய்ச்சி, சுரங்கம், வெடிமருந்து வெடிகுண்டு தயாரித்தல், பொது ஜன வழிகாட்டி, சுங்க இலாகா, இறைச்சி கடை, உளவுத்துறை போன்றவற்றை செய்வது சிறப்பு. ஆரோக்கியம், கால், காது, கண், பல் போன்றவற்றில் நோய்கள் வர வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்ட நாட்கள். இவர்களுக்கு சனிக்கிழமை அதிர்ஷ்ட தினமாகும். சனிக்கிழமைகளில் செய்யும் காரியங்கள் வெற்றிகரமாக அமையும். இவர்களுக்கு வெள்ளிக்கிழமையும் சுபம். ஞாயிறு பரவாயில்லை. அதிர்ஷ்ட நிறங்கள் கருப்பு, நீலம், பச்சை, பிங்க் நிறங்கள் அதிர்ஷ்ட நிறங்களாகும். கும்பராசிக்காரர்கள் சந்திராஷ்டமம் நடக்கும் நாட்களில் எந்த காரியங்களையும் துவங்க வேண்டாம். அதிர்ஷ்ட எண்கள் கும்பராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் எட்டு ஆகிய எண்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும். நான்கு என்ற எண்ணின் கூட்டு எண்களும் எட்டு எண்ணின் கூட்டு எண்களும் அதிர்ஷ்டமானதாகும். ஒன்று, இரண்டு, ஒன்பது ஆகிய எண்கள் அசுபம் ஆகும். யோகதசா சுக்கிரதசா, குருதசா, ராகுதசா யோகத்தை செய்யும். அசுபதசா சந்திரன் செவ்வாய் தசா. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.